ஒரு சகோதரனோடு அலைபேசியில் பேசிக்கொண்டிருந்தேன். அவர் அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வேறு ஒரு ஊருக்கு சென்றிருந்தார். சென்ற இடத்தில் ஒரு சபையில் ஆராதனையில் பங்கு பெற்றார். வழக்கம் போல அங்கும் திருவிருந்து பரிமாறப்பட்டது. வழக்கமாக சபைகளில் திருவிருந்துக்கு மக்களை ஆயத்தம் செய்யும்படியாக சிறப்பு வேண்டுதல் செய்யப்படும். ஆனால் இந்த சகோதரர் கலந்து கொண்ட திருச்சபையில் சற்று கூடுதலாக மக்கள் ஒருவர் காலை ஒருவர் கழுவி ஒருவருக்கொருவர் சமாதானத்தை செய்து கொண்டு மேற்கொண்டு ஒரு சில மணித்துளிகள் தங்களை சுய பரிசோதனை செய்த பின்பே அவர்களுக்கு திருவிருந்து பரிமாறப்பட்டது என்பதை கூறினார். ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலும் இப்படிப்பட்ட ஆயத்தத்தை நாம் தியானிக்கலாம். தேவனாகிய கர்த்தர் யாக்கோபிடம், நீ பெத்தேலுக்கு சென்று ஒரு பலிபீடத்தை கட்டி என்னை தொழுதுகொள் என்று கூறியதை வாசிக்கிறோம். தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த யாக்கோபு பெத்தேலுக்கு புறப்படும் முன்னதாக அவர் செய்த ஆயத்தத்தை நாம் இவ்வாறாக வாசிக்கிறோம். அப்பொழுது யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோடே கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலக்கி போட்டு உங்களை சுத்தம் பண்ணிக்கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள். அவர்களும் அப்படியே செய்தார்கள் என்று வாசிக்கிறோம். இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் வாழும் நமக்கும் இது பொருந்தும். ஆலய ஆராதனையில் கலந்து கொள்வது இந்த நாட்களில் பாரம்பரியமாகவும் கிறிஸ்தவர்களின் கடமைகளில் ஒன்றாகவுமே மாறிவிட்டது. மிகவும் மிடுக்காக ஆடை அணிந்து கொண்டு செல்வது நல்லது. வெளிப்புறமான நம்முடைய தோற்றம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிற நாம் உள்ளான மனிதனை உற்று நோக்குகிற சர்வவல்ல தேவனுக்கு முன்பாக நிர்வாணிகளாக இருக்கிறோம் என்பதை உணர்வதில்லை. விளைவு, ஆலயங்களில் அத்தனை முறைகேடுகளும் சமாதானமின்மையும் பகையும் ஆலயத்தின் முக்கியத்துவத்தை மறக்கடிக்கிறது. இதை மாற்ற வேண்டுமானால் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்தவளும் ஆலயத்துக்கு வரும் முன்பு தன்னை சுய பரிசோதனை செய்து நம்மை விட்டு அகற்ற வேண்டியவைகளை அகற்றி சுத்தம் செய்து தேவனுடைய வார்த்தைக்கு நாம் நம்மை ஆயத்தப்படுத்தி செல்வது சிறந்த அனுபவத்தை நம்மில் ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. நீ பலிபீடத்தினிடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில், அங்கே தானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனோடே ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து என்பதும் ஆயத்தம்தான். ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால் அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினாலும் தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகா ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடியினாலும் துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயமுள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரமுள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேரக்கடவோம் என்று எபிரேயருக்கு எழுதப்பட்ட நிருபம் பத்தாம் அதிகாரத்தில் கூறப்பட்டதை நினைவு கூறுவோம். சர்வ வல்லவரை ஆராதிக்க வரும்போது சகல ஆயத்தத்தோடும் வருவோமாக.